Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக திமுக சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் முற்போக்கு இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக SIR செயலை கண்டித்து கோவை sivanathacolony பகுதியில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் senthilbalaji தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், மதிமுக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய ஒன்றிய முஸ்லீம் லீக் கட்சிகள் உட்பட பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் SIRஐ கண்டித்தும் பாஜக அரசை கண்டித்தும் கண்டன பதாகைகளை ஏந்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் senthilbalaji பேசும்போது SIR குறித்து முதலில் எதிர்ப்பை பதிவு செய்தவர் நம் முதல்வர் ஸ்டாலின் தான் என்றார். IT, ED போன்றவற்றை கொண்டு வந்து அடக்குமுறையை முன்னெடுத்தார்கள். ஆனால் தோல்வியை தழுவியதால் தற்போது இந்த SIR மூலம் அடக்குமுறையை முன்னெடுப்பதாக குற்றம் சாட்டினார். 2026இல் கோவையில் ஒரு தொகுதியில் கூட பாஜக, அதிமுக வென்றுவிடக்கூடாது என்றார். அவிநாசி மேம்பாலத்தை திறந்து வைத்தவர் முதல்வர் mk stalin. இன்னும் பெரியார் நூலகம், செம்மொழி பூங்கா என பல்வேறு திட்டங்களை அளித்து வருவதாகவும் கோவையில் வரலாறு காணாத வளர்ச்சியை MLA இல்லாமலேயே முதல்வர் ஆக்கியுள்ளார் என்றார். எனவே நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து SIRஐ முறியடிப்போம் என தெரிவித்தார்.
இன்று தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கின்ற பாஜக அரசிற்கு துணை போகின்ற அதிமுகவிற்கு இதுதான் இறுதி தேர்தலாக இருக்கும். அது கோவையிலும் இறுதி தேர்தலாக இருக்கும் என்பதை நாம் இந்த தேர்தலை உணர்த்திட வேண்டும்.
நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
நீக்காதே, நீக்காதே, தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
நன்றி.